பிரிண்டர் கேட்டாருங்கய்யா, ஐயா வந்து எங்களை வற்புறுத்தி கேட்டாருங்கய்யான்னு ஏன் புகார் கொடுக்கல? கொடுத்துருக்கணும்ல சார். என்ன சார், கரெக்ட் இல்லை சார்? கொடுத்துருக்கணுமா சார்? எதுவுமே கொடுக்கலையே சார். அப்போ இந்த டிஎஸ்பி வேண்டப்பட்டவன் இப்போ பிரச்சனையானோன்னா அந்த காவலர்கள், உதவியாளர்கள், ஆய்வாளர்களை கூப்பிட்டு நீங்க அது எப்படி வாங்கினீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த கான்ட்ரவர்சி உள்ள நான் போகலை சார். என்ன கேட்டாலும் உயர் அதிகாரிகள் கொடுத்து தான் சார் ஆகணும். கட்டுப்படுற டிசிப்ளின் டிபார்ட்மெண்ட் சார். சார் இப்போ கூட நான் இவ்வளோ நீங்கள் கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணுறதுனால நான் கொடுக்குறேன். இதுக்கு பின்விளைவுகள் என்ன வரும்னு எனக்கு தெரியும் சார். சார் நான் தான் சொல்கிறேன், உளவு பிரிவில் இருந்திருக்கேன், ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடியில் இருந்திருக்கிறேன். உளவு பிரிவுன்றது இன்டெலிஜென்ஸ் சென்னை எஸ்பி சிஐடியில் இருந்திருக்கேன், செக்யூரிட்டியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், லா அண்ட் ஆர்டரில் ஒர்க் பண்ணியிருக்கேன், கிரைமில் ஓப்பன் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு தெரியும் சார். சார் இப்போ நான் இதெல்லாம் விடுங்க சார், இதெல்லாம் டிபார்ட்மெண்ட்டை நான் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் சார். சார் நான் இப்போ ஒன்று ஒரு கோரிக்கை வைக்கிறேன் சார். சார் உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. டிஎஸ்பி விஷ்ணுபிரியான்னு ஒருத்தர் இருந்தாங்க தெரியுமா? கடலூர்ல இறந்து போயிட்டாங்க தெரியுமா? நாமக்கல், கடலூர்ல இல்ல, நாமக்கல்ல இறந்து போயிட்டாங்க. ஓகேங்களா? அது என்ன கேஸ்ல இறந்து போனாங்க, அது என்ன பிரச்சனை எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அந்த வழக்கையும் விசாரணை பண்ண அதிகாரி ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ்ல நான். அது சில காரணங்களால சில பிரச்சனைகள்லாம் அதுல வந்து டேலி ஆகல. அதனால வந்துட்டு நாங்க அதை உறுதிப்படுத்த முடியல எங்களால, அதான் உண்மை. ஆனா அதுக்கப்புறம் வேற யார் சார் இருந்தாங்க சொல்லுங்க சார்? வேற யார் இருந்தாங்க? ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருந்தார்களா? துப்பாக்கியால சுட்டுக்கிட்டு இருந்தார் இல்லைங்க சார்? திரு விஜயகுமார் ஐபிஎஸ். தங்கம் சார், தங்கம், தங்கம் சார், தங்கம் சார், சார் தங்கம் சார். நான் அவருக்கெல்லாம் வேலையே செய்யல சார். தங்கம் அந்த அதிகாரிகளா இறந்து போனாரா சார்? சுந்தரேசனுக்கு 2005 இருந்து இன்று வரை உயர் அதிகாரிகள் ஏதோ ஒரு விதத்துல டார்ச்சர் கொடுக்குறாங்க, மென்டல் அகனி கொடுக்குறாங்க. சாகலாம் மாட்டேன் sir, I am not a coward officer. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, என்ன வேணா செய்யுங்க. ஆனா இன்னைக்கும் சொல்றேன், ஆனரபிள் சிஎம் அவர்கள் இதுவரைக்கும் இதுல வந்து ஏன் தலையிடலைன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ பேர் மீடியா இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க, பொதுமக்கள் கேட்கறாங்க, கேள்விகள் கேட்கறாங்க, நிறைய பொலிட்டீஷியன்ஸ் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஏன் சார் அவங்களால பதில் சொல்ல முடியல? ஏன் சார்? சார் எங்க டிஜிபி சார் ஏன் சார் இதுக்காக வந்து எதுவுமே என்னை கூப்பிட்டு விசாரிக்கல? டிஜிபி சார் விசாரிக்கணும் இல்லைங்க சார், விசாரிக்கல. அதனால நான் எல்லாரையும் உங்கள் மூலியமா நான் கேட்டுக்கிறது என்னன்னா, நீதி அரசர்கள் State Human Rights Commission, National Human Rights Commission, இது மாதிரி என்ன விட்டுடுங்க சார், இது மாதிரி தொந்தரவு வர அதிகாரிகளுக்கு அவங்களே முன் வந்து விசாரிக்கணும் சார். இதில் உண்மையை நீதியை நிலைநாட்டணும் சார். இதில் யார் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, யார் தப்பு பண்ணியிருக்காங்க விசாரிக்கணும் சார். ஒருத்தர் இறந்து போன பிறகு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து விசாரிக்கிறது, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் விசாரிக்கிறதுலாம் கூடாதுங்க சார். அவங்களே வரணும் சார். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். மென்டல் அகனியில் இருக்கேன் சார், ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன் சார். போலீஸால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், உயர் அதிகாரியால் பாதிக்கப்பட்டிருக்கேன், பகிரங்கமாக குற்றச்சாட்டு சாட்டுறேன் சார். இவங்கெல்லாம் வந்து தயவு செய்து எனக்கு காப்பாற்றணும் சார். என்னுடைய உயிருக்கு த்ரெட் இருக்குங்க சார். எனக்கு போதுமான பாதுகாப்பு கொடுக்கணுங்க சார். எனக்கு எதனா ஆச்சுன்னா அந்த உயர் அதிகாரிகள் தான் சார் பதில் சொல்லி ஆகணும், இந்த டிபார்ட்மெண்ட் பதில் சொல்லி ஆகணும் சார், அரசாங்கம் பதில் சொல்லி ஆகணும் சார். நான் அரசாங்கம் இப்பயும் சொல்றேன், ஆனரபிள் சிஎம் அவங்க வந்து நல்லபடியா அரசை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேருடைய சுயநலத்தினால எங்களை மாற அதிகாரிகள் பாதிக்கப்படுறோம். இன்னும் இவ்வளோ சொல்லி அவங்க வந்து என்னை கூப்பிட்டு அழைச்சி ஏன் விசாரிக்கல, டிஐஜி விசாரிக்கல சார். அப்புறம் எப்படி சார் நான் அவங்க கிட்ட போயிட்டு ஐயா நான் வந்து தாங்க பணம் வச்சுக்குங்க விசாரிங்கன்னு சொல்லி முடியும்? முடியாது சார். அவங்க விசாரிக்க மாட்டாங்க சார். விசாரிச்சா கூட சார் இன்னைக்கு சொல்றேன் சார், என் மேலே இப்போ குற்றச்சாட்டு இப்போ வைக்கிறாங்களேங்க சார், போலீஸ்லாம் வச்சு it is all planned, இதெல்லாம் பிளான்டு. என்ன கொடுக்க போறாங்கன்னு நான் சொல்லிடுறேன். விசாரணை நடக்கும், கூப்பிடுவாங்க, ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுவாங்க, ரிமூவ் ஃப்ரம் சர்வீஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வேண்டியது நான் இந்த டிபார்ட்மெண்ட்ல பணிபுரியக்கூடாது sir. Totally mental agony, totally stress. ஒரு உயர் அதிகாரி sir, I am not a sub inspector, I am not a inspector sir, I am deputy superintendent of police. I know what is law. சட்டம் என்னன்னு எனக்கு தெரியும். இது பேசுறதுனால என்ன விளைவுகள் வரும் எனக்கு தெரியும். தெரியாமலே சார் உங்க முன்னாடி தான் நின்று சொல்லிட்டு இருக்கேன். இப்படி கேட்டு முடியாதுன்னு சொல்லி போய் ஏன் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்? என் மேல சேனியை சாத்து தூக்கி தூக்கி அடிக்கிறீங்களே, அப்ப கூட பொதுமக்கள் ஐயோ அந்த கதையை உடியா, இந்த கதையை பேசியா, இப்ப இருக்கிற கதையை பேசுன்ற, இப்ப இருக்கிற கதைக்கு நியாயத்தை என்ன உடனே சஸ்பென்ஷனுக்கு ரெடி பண்றீங்க. கொடுங்க சார். எங்க அப்பா அங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு சார். அப்ப கூட நின்று கொடுக்குறேன் சார். எனக்கு ஓடி போக மாட்டான் சார் இந்த suntharesan. நேர்மையா வேலை செய்யறேன். என் நேர்மைக்கு இப்பயும் சொல்றேன் சவால். நான் பணம் லஞ்சம் வாங்கியிருந்தேன் சொல்லியிருந்தா என்ன தூக்குல போடுங்க சார். இப்போ நான் சவால் விடுறேன் sir. I am not emotionally நான் பேசல, உண்மையா பேசுறேன். உண்மையா பேசும்போது எமோஷன் ஆவாங்க. I am happy sir. என்ன சார், விஆர்எஸ் கொடுத்தங்க, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் வேண்டாம் கொடுத்தங்க. விஜிலன்ஸ்ல வழக்கு நீ இப்ப சொல்றாங்களே, நீங்களா சொன்னீங்களே, குற்றச்சாட்டு சொன்னீங்களே, விஜிலன்ஸ்ல எப்படி கிளியரன்ஸ் கொடுத்தாங்க?
சார்? அதெல்லாம் வந்து சார் அந்தந்த காலகட்டத்தோடு முடிஞ்சிடும் சார். என் மேல நடவடிக்கை எடுத்திருப்பாங்க, ப்ரூடுன்னு போட்டு ஒரு 3 இன்க்ரிமெண்ட் கட் பண்ணியிருக்காங்க. அந்த 3 வருஷத்துக்கு மட்டும்தான் அதுக்கு இது உண்டு, உயிர் உண்டு, அதுக்கப்புறம் கிடையாது. இது டிபார்ட்மெண்ட். அதனால நான் வந்து சரி எனக்கு வந்து ப்ரொமோஷன் வேணும், நான் வாயை மூடிக்கிட்டு இருந்தேன். இப்போ டிஎஸ்பி ஆயிட்டேன். அடுத்தது ஏடிஎஸ்பி. நான் இப்போ பேனல்ல இருக்கேன். ஒரு 100 பேர் போட்டாலும் ஒரு 150 பேர் போட்டாலும் நான் வந்துடும். நான் ஆகக்கூடாது, ஏடிஎஸ்பி ஆகக்கூடாது சார். ஏடிஎஸ்பியே வேணாம் சார். போலீஸ்ல வந்துங்க சார், இது முக்கியம் இல்லை சார். எது முக்கியம் இல்லை சார்? ஸ்டார் முக்கியம் இல்லை சார். மன நிம்மதி முக்கியம் சார். என் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும் sir. Sir, I am not 25, 35, I am 55, 55 வயசு ஆகுது சார். என் பேரன் என் பொண்ணுக்கு கல்யாணம்லாம் பண்ணி பேரம்பேத்திலாம் எடுத்தாச்சுங்க சார். குடும்பங்கள்லாம் இருக்குங்க சார் எங்களுக்கு. நாளைக்கு அந்த குடும்பத்துக்கு யார் சார் ப்ரொடெக்ஷனு சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க. என் குடும்பத்துக்கு யார் ப்ரொடெக்ஷனு? செத்து போயிட்டா ஒரு மலர் மாலையை வச்சுட்டு ஒரு அப்படியே போயிடுவீங்க, கண்ணை ஒரு கண்ணீரை விட்டுட்டு போயிடுவீங்க அதிகாரிகள். அதுதான் சார் இன்னைக்கு நடக்குது. நாளைக்கு விஷ்ணுபிரியா மாதிரியோ இல்ல விஜயகுமார் ஐபிஎஸ் அவரை மாதிரியோ இந்த சுந்தரேசன் ஆக மாட்டான், ஒரு நாள் ஆக மாட்டான். ஃபேஸ் பண்ணுவான் சுந்தரேசன், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவான். நீங்க கொடுங்க, என் மேல சேர்த்து அடிங்க, எல்லாம் படிங்க. நாளைக்கு நான் இங்க இருந்தா என் உயிருக்கே ஆபத்து, என் உயிருக்கு ரொம்ப ஆபத்துங்க சார். நானு சார், நான் என்ன சொல்ல வரேன் சார், தயவு செய்து சார், இது வந்து நீதியரசர்கள், இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற கண்ணியமிக்க பொதுமக்கள் அனைவருமே வந்து எனக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன், நான் ஃபேஸ்புக் அது இது எல்லாம் பண்றீங்க. ஆனா ஏன் நம்ம ஆனரபிள் சிஎம் சார் என்னை வந்து கூப்பிட்டு விசாரிக்கல? விசாரிக்கணும்ல சார். சரி, ஆனரபிள் சிஎம் சார் இதுக்கெல்லாம் வேலை இல்லை, அவங்க விசாரிக்க முடியாது, கரெக்ட். ஏன் சார் மற்றவங்க விசாரிக்கணும் இல்லைங்க சார்? அவங்க துறை அதிகாரிகளை கூப்பிட்டு அவர் கேட்கணும் இல்லை சார், என்னப்பா இவ்வளோ குற்றச்சாட்டு இந்த அதிகாரி வைக்கிறாரு, என்னத்துக்காக நீங்க அவரை கூப்பிட்டு விசாரிக்கல? டிஜிபி சாரை கேட்கணும் இல்லை சார்? ஏன் சார் என்னை கூப்பிட்டு கேட்கல சார்? டிஜிபி சார் தங்கமானவருங்க sir. Thiru Shankar Jiwal IPS, the one of the best officer, the one of the best officer. அவர் ஏன் சார் கம்முனு மௌனமா இருக்கிறாரு? He knows about me, he knows about me. அவராலேயே அவரால் எதுவுமே பண்ண முடியாம இருக்காருங்க சார். என்னால என்ன பண்ண முடியும்னு இருக்காருங்க சார். என்ன சார் பண்ண முடியும் சொல்லுங்க சார்? யார் சார் இதுக்கெல்லாம் நீதி கொடுக்கறது? அதனால மாநில மனித உரிமை ஆணையம், state national NHRC, national human rights commission, நீதியரசர்கள் சுயமூட்டவா எடுத்து எனக்கு ஒரு நீதி வழங்கணும். என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இங்க நான் பதிவு பண்றேன் இப்போ, என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இப்பயே நீங்க கூப்பிட்டு விசாரிக்கலைன்னா நான் என்ன பண்றதுனே தெரியல சார். ரொம்ப நன்றி சார். ஜெய்ஹிந்த் சார்.